அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது இடையூறை கொடுத்தால் அதை நீக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான், வேறு எந்த சக்தியாலும் அதை நீக்க முடியாது. லுர் என்ற வார்த்தை இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அது மனதளவிலேயும் இடையூறுகள் ஏற்படுத்தும். மனதளவில் என்று சொன்னால் அறியாமை, ஆத்திரப்படுவது, அவசர புத்திக்கு ஆளாகி ஏதாவது விபரீதங்களை செய்து விடுவது, இதுவெல்லாம் அவனுடைய நஃப்ஸில் ஏற்படக்கூடிய இடையூறுகள். இதுபோன்ற இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். உடலிலே ஏதாவது இடையூறுகள், கஷ்டங்கள் ஏற்படுமையானால் வஇ யம்சஸ்கல்லாஹு பிலுர்ரின், உங்களுடைய உடலிலே ஏதாவது சிரமங்கள் ஏற்பட்டு நோய் நொடிகள் அண்டி ஏதாவது நீக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமையானால் அதை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அப்படியானால் ஒரு மனிதனுடைய உடலிலே நோய் தொற்றிவிட்டது, அதை அல்லாஹுதான் நீக்குவான் என்பதற்கு பொருள் என்ன என்றால், நீங்கள் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த மருந்து வேலை செய்ய வேண்டுமானால் அல்லாஹ் வேண்டும். மாத்திரைகளோ மருந்துகளோ நமக்கு நோய் நிவாரணி அல்ல. அந்த நோயை நோய்க்கு நிவாரணமாக ஆகுவது அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு மட்டும்தான். எனவேதான் டாக்டர் நமக்கு ஷிஃபாவை கொடுப்பதில்லை, அல்லாஹுதான் இந்த டாக்டர் மூலம் ஷிஃபாவை தருகிறார். இதுதான் ஒரு முஸ்லிம் கொள்கையாக கொள்ள வேண்டிய ஒன்று. எனவே மருந்துகளை உட்கொள்ளுகிற நேரத்தில் யா ஷாஃபி, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து யா அல்லாஹ் ஷிஃபாவை கொடுக்கக்கூடியவனே என்று நிய்யத்து செய்து அதை அல்லது வாயால் சொல்லி அதை உட்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய உலமாக்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஏனென்றால் ஷிஃபாவை கொடுக்கக்கூடியவன் வேறு எவனும் அல்ல, அல்லாஹ்தான். வஐ யம்சஸ்கல்லாஹு பிலுர்ரின், உடல் உபாதைகள், உடல் நோய்கள் உங்களை தொற்றிவிட்டால், அல்லாஹ் உங்களுக்கு நோய்களை கொடுத்து விட்டால், ஃபலா காஷிஃப லஹு, அதை நீக்கக்கூடியவன் யாரும் இல்லை, இல்லாஹுவ, அவனை தவிர வேறு யாரும் இல்லை. சரி, வையம் சஸ்கல்லாஹு பிலுர்ரின், இந்த லுர்ரின் என்ற வார்த்தை இருக்கிறதே குறிப்பிட்ட ஒன்றை கொடுக்காது. அது பொதுவான ஒரு வார்த்தை. எந்த இடையூறாக இருந்தாலும் சரி, எந்த நஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி என்ற ஒரு வார்த்தை இங்கே, இந்த கருத்து இங்கே உள்ளடங்கி இருக்கிறது. வையம் சஸ்கல்லாஹு பில்லுர்ரின் ஐயலுர்ரின் கான், எப்படிப்பட்ட இடையூறாக இருந்தாலும் சரி. சரி, இன்னொன்று இடையூறு அவனுடைய மனோ நிலைகளிலே. அவனுடைய நிலைகள் என்று சொன்னால் என்ன? குடும்ப நிலைகள், சமுதாய நிலைகள், வியாபார நிலைகள், தொழில் நிலைகள், இவைகளிலெல்லாம் உங்களுக்கு இடையூறு ஏற்படுமையானால் வையம் சஸ்கல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு. இதனுடைய பொருள் என்ன? ஒருத்தனுக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்க, ஆனால் காசு பணம் கம்மியாக இருக்குது. அவங்கள ரிசுக்கை கொடுத்து, ஜீவனாம்சம் கொடுத்து, இருப்பிடம் கொடுத்து, அவனுக்கு உடுக்க உடை கொடுத்து, அவர்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு தகப்பனுக்கு இந்த பிள்ளைகள் ஒரு பாரமாக இருக்குமேயானால் அதை, அந்த பாரத்தை அகற்றக்கூடியவன், நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். வையம் சஸ்கல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு. பொருளாதார ரீதியில் அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், இதற்கு லுர் என்று பெயர். அதிகமான மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை ஒழுங்கான முறையிலே அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை பரிபாலிப்பதற்கு இவரிடத்தில் வசதி இல்லை என்று சொன்னால் அதற்கும் இந்த லுர் என்ற வார்த்தை வருகிறது. அப்ப ஆயத்திற்கு அர்த்தம் வைக்கும் போது வையம் சஸ்கல்லாஹு பில்லுர்ரின், மனோநிலை என்ற என்பதிலே அவனுக்கு இடையூறு ஏற்படுமையானால், உடல் நிலையில் அவனுக்கு நெருக்கடிகள் ஏற்படுமையானால், நோய்கள் அண்டுமையானால், அவனுடைய சூழ்நிலைகளில் இடையூறுகள் ஏற்படுமையானால் அதை நீக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒருவருக்கு மட்டும்தான். வேறு யாராலும் அதை நீக்க முடியாது. வையம் சஸ்க பிஹைரின், நன்மைகள், லாபங்கள், அனுகூலமான விஷயங்கள் இவைகளை கொண்டு அல்லாஹ் உங்களை தொட்டுவிட்டால், அதாவது உங்களுக்கு லாபத்தை கொடுத்தால், உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகளை கொடுத்தால், செழிப்பான வாழ்க்கையை கொடுத்தால், இதற்கு வேறொரு ஆயத்து இப்படி சொல்லுகிறது, ஃபரா ஃபலா ராத்த லிஃபத்லிஹி, அவனுடைய கிருபையை தட்டக்கூடியது எதுவுமே கிடையாது. இதை இதே கருத்தை வேறொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிற போது மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹு, அல்லாஹ் யாருக்கு தன்னுடைய அருளை திறந்து விடுகிறானோ அதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹு வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு. எதையாவது ஒன்றை அல்லாஹ் தடுத்து விட்டான், முடக்கி விட்டான் என்றால் ஃபலா முர்சில லஹு, அதை விடுவிக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை என்று குர்ஆனிலே வேறொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நமக்கு நன்மை தீமைகள் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது, லாப நஷ்டங்கள் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது, மௌத்து ஹயாத்து அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது, நோய்களும் நோய்களுக்கான நிவாரணமும் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது, நெருக்கடிகளும் விசாலமான நிலைகளும் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது, சந்தோஷமும் இன்பமும் துன்பமும் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது, குழந்தை பேறு கிடைப்பதும் கிடைக்காமல் இருப்பதும் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது. எனவே எந்த நன்மையாக இருந்தாலும் அதற்கு காரணம் எந்த காரணமாக இருந்தாலும் கடைசியிலே கடைசி கோடியிலே அல்லாஹ் ஒரு காரணியாக நிற்கிறான். அவன்தான் அதை கொடுக்க முடியும். பரீட்சையிலே பாஸ் ஆக வேண்டும், அதற்கும் அவனுடைய உதவி தேவை. வியாபாரத்திலே லாபம் கிடைக்க வேண்டும், அவனுடைய உதவி தேவை. எல்லா சொத்து சுகங்களும் இருக்கிறது, ஆனால் மன நிம்மதி இல்லை என்றால் அந்த மன நிம்மதியை கொடுப்பது அவன்தான். காசு பணங்களை கொண்டு நாம் உயர்தரமான மாட மாளிகைகளை கட்டலாம், ஆனால் நிம்மதியை பெற முடியாது. அழகான பஞ்சனையிலே படுத்துறங்கலாம், பலாயிரக்கணக்கான ரூபாய்களை போட்டு பஞ்சனையை வாங்கலாம், தூக்கத்தை கொடுப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். பல ஆயிரம் ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கலாம், ஆனால் பார்வையை கொடுக்கின்றவன் அல்லாஹ் ஒருவன் தான். இப்படி அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காது. எனவே நமக்கு நன்மை தீமைகளை கொடுக்கின்றவன் அல்லாஹுதான் என்கிற வலுவான சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை ஒரு நம்முடைய சித்தாந்தத்திற்கு தக்க ஒரு ஆயத்தை அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா இந்த இடத்திலையும் சொல்லியிருக்கிறான். சூரத்து யூனுஸிலையும் அல்லாஹ் சொல்லுகிறான், வ இ யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு வ இ யம்சஸ்க பிகைரின் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி யுஸீபு பிஹி மன் யஷாஉ மின் இபாதிஹி. அந்த நன்மைகளை, லாபங்களை, அனுகூலங்களை யாருக்கு ரஹ்மத்து செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் தருவான். எனவே இடையூறுகளுக்கு துவா செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹ் எதுக்கு தேவை? நம்ம பாட்டுக்கு மருந்தை சாப்பிடுவோம், டாக்டர் இருக்கான்ல அவன் சரி பண்ணிடுவான் என்று நினைப்பது இருக்கிறது ஒரு முஸ்லிமுடைய ஈமானுக்கு உகந்தது அல்ல. அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டது. உடலெல்லாம் புண்ணு, புண்ணுன்னு சொன்னா கொதவதன்னு உடலெல்லாம் புண்ணாகி அது புழுக்கள் அண்டி பதினெட்டு வருடங்கள் அவஸ்தப்பட்டார்கள். பெற்ற மக்களெல்லாம் போய்விட்டார்கள். அவருடைய சொத்து சுகங்களெல்லாம் அழிந்து போய்விட்டன. ஒண்டி கட்டையாக வேறு யாரும் இல்லாமல் இருக்கிற போது அவருடைய ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள், அவர்களும் போய்விட்டார்கள். கடைசி வரை கூட நின்றது அவர்களுடைய மனைவி மட்டும்தான், ரஹ்மா. அவர்கள்தான் கூட இருந்தார்கள், யாரும் இல்லை. எல்லாம் குப்பை தொட்டியில தூக்கி போட்டு எல்லாரும் ஓடி போற நேரத்தில் ஒரு மனைவி கூடவே இருந்து எல்லா கஷ்டங்களையும் சகித்து இருக்கிற சொத்து சுகங்களை எல்லாம் விற்று ஒன்றும் இல்லை கடைசியா. சரி, என்னதான் இருக்குது? எல்லாத்தையும் விற்றதுக்கு பின்னால துணிகளை கூட போட்டிருக்கிற துணியை விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. கடைசியாக அவருடைய சவுரி முடியை கூட விற்றுட்டாங்க. சவுரி முடினா முடியினுடைய பிற்பகுதியிலே ஒரு கொ ஒரு கொஞ்சம் முடி இருந்தது, அதை விலைக்கு விற்கலாம் என்று சொல்லி அதை விற்று அதன் மூலமாக அவருடைய வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார். இந்த அளவுக்கு உச்சகட்ட கஷ்டத்திற்கு போனதற்கு பிறகு அல்லாவிடத்திலே கையேந்துகிறார்கள். இதுவரை என்ன அல்லாவிடத்தில் துவா செய்யுங்களே என்று சொல்லும் போது அல்லாஹுதான் என்னை படைத்தவன், பரிபாலிக்கின்றவன் அவன்தான், எனக்கு ஷிஃபாவை கொடுக்கின்றவன் அவன்தான், அவனுக்கு தெரியாதா என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சகித்தார்கள், சகித்தார்கள், சகித்தார்கள். உடலுடைய எல்லா பாகங்களுமே பழுதடைந்து வேலைக்கு ஆகாம நாற்றம் எடுத்து போகும் நிலையில் ஆளாகும் போது கையெடுத்து துவா செய்தார்கள், யா அல்லாஹ், உடல் முழுவதும் நாசமானாலும் சரி, உன்னை நினைப்பதற்கு ஒரு கல்பு தேவை, உன்னை தியானம் செய்வதற்கு ஒரு நாவு தேவை. இந்த நாவையும் கல்வையும் விட்டு விட்டு நீ என்ன வேண்டுமானாலும் செய் என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் கபூல் செய்தான். திக்ரு செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு கல்பு இருந்தது, நாவு இருந்தது. இந்த ரெண்டை தவிர எல்லாமே பழுதடைந்து விட்டது. இந்த நிலைக்கு அல்லாஹ் கடும் சோதனையை கொடுத்து விட்டு அய்யூப இஸ்னாதா ரப்பஹு, குர்ஆன் சொல்லுகிறது, அன்னி மஸ்ஸனிய லுர்ரு, இந்த லுர்ரு, இந்த இடையூறு, உடலில் ஏற்பட்ட இந்த இடையூறு என்னை தாக்கிவிட்டது. வந்த ரஹமுர் ராஹிமீன், குடு நீக்கிரு என்றெல்லாம் கேட்கல, நீ எல்லா கிருபையாளனுக்கும் கிருபையாளன் நீதானடா அல்லாஹ் என்று என்று அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், பக்கத்தில் ஒரு இடத்துல காலை அடிங்க, அங்கே தண்ணி வரும், குளிச்சுக்குங்க குடிச்சுக்குங்க என்று சொன்னால் குளித்தார்கள், குடித்தார்கள். உடல்ல இருக்க கொடுக்கக்கூடிய அந்த நோய் அத்தனையும் அகன்று அந்த புண்ணெல்லாம் நீங்கி பழைய நிலையை விட அழகான தோற்றத்தில் மாறிவிட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட நாள் அவருடைய மனைவி எங்கோ போய்விட்டு திரும்பி வருகின்ற போது குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் இருந்த தன்னுடைய கணவர் எங்கோ காணவில்லை. வேறொரு ஆள் அங்கே உட்கார்ந்துருக்கார். அவர்கிட்ட போய், ஏங்க இங்கே ஒரு ஆள் சீக்காளி இங்கே குப்பை தொட்டி பக்கத்தில் இருந்தாரு, அவரை பார்த்தீங்களா? யார், என்ன வேணும், எதுக்கு வந்தீங்க என்னன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அவர் தான் நான் அவருடைய மனைவி, அவரை தேடித்தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது, அப்போது ஐயூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் தான் அந்த ஐயூப் என்று சொன்னார்கள். அழகான தோற்றத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். புண்ணு இருந்த அடையாளமே சிம் சிம்டம்ஸ் அறவே இல்லாத அளவுக்கு அல்லாஹ் அழகான தோற்றத்தை கொடுத்தான். எல்லா சொத்துக்களையும் வமிஸ்லுஹும் மஅஹு அல்லாஹ் சொல்லுகிற குர்ஆனில் வருகிறது, அது போன்ற இன்னொரு மடங்கையும் சேர்த்து கொடுத்தான். சொத்து கிடைத்தது, மக்கள் கிடைத்தார்கள், எல்லா நிலைமைகளும் பழைய நிலைமையை விட அருமையான அற்புதமான ஒரு நிலையை அடைந்ததற்கு காரணம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், உன்னை தவிர இதை அகற்றுகின்ற சக்தி பெற்றவன் யாரும் கிடையாது, எனவே இந்த நோயை அகற்றுவாயாக என்று துஆ செய்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா கபூல் செய்தான். நாமும் ஏதாவது இடையூறுகள் ஏற்படுகிற போது அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ்வை மட்டும் நினைத்து கொண்டு மருந்து மாத்திரைகள் எதுவும் எடுக்காமல் உடல் பாதிக்கின்ற அளவுக்கு நாம் யாரிடமாவது ஒப்படைத்து விட்டு அல்லாஹ்வை மறந்து விடுவோம் என்று சொன்னால், நோயும் இல்லை, ஒன்றும் இல்லை, மருந்தும் இல்லை, மாத்திரையும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பது புத்திசாலித்தனமான ஒன்றல்ல. நம்முடைய லிகுல்லி லிகுல்லி தா இந்த வாஉன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த நோயை அல்லாஹ் இறக்கினாலும் அதற்கென்று ஒரு மருந்தை இறக்கி வைத்தே தீருவான், வரி இறக்கி வைத்தே இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மருந்து மாத்திரைகள் எடுக்க வேண்டும், ஆனால் ஷிஃபாவை கொடுக்கின்றவன் அல்லாஹ் என்கிற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக.